أشهد أن محمدا رسول الله.
முல்ஹியாத், எங்களை பராக்காக்கக்கூடிய விளையாட்டுக்கள் வீட்டுக்குள்ள வந்து சேர்ந்துரும். ரமலான் வந்த உடனே அவைகளா வந்து சேர்ந்துருது. இந்த தாயக்கட்டைன்னு சொல்றது, சதுரங்கம், செஸ், அது போல கேரம்போர்டு, அது போல இப்ப அதெல்லாம் வந்து உனக்கு வசதி இல்லையா, சாப்ட்வேர்ல போட்டு கொடுத்தது, போன்ல என்ன செய்யறது போட்டு கொடுத்துறது. இவைகளெல்லாம் சிறியவர்கள் விளையாடுவது என்பது மார்க்க ரீதியாக தடை செய்யப்படாததாக இருந்தாலும் அதை கூட ஆரம்ப காலத்தில் என்னது அதாவது வாழ்ந்த இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து கண்டித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அதுல பழக்க கூடாது என்ன செஞ்சிருக்காங்க, கண்டித்திருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்ய பார்க்கிறோம். அவங்களுக்கு தடை இல்லை என்று இருந்தாலும் கூட. ஆனா இது யாரு விளையாடுறாங்க தெரியுமா? பெரியவங்க. இத கூடுதலாக பெரியவர்கள் ரமலானுடைய கால பகுதியை விளையாடுகிறார்கள். ஒரு மணி நேரம், ஒன்னரை மணி நேரம் சிந்தனையை வளர்க்குமா? இது என்னது? சிந்தனையை வளர்க்குமா? அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி, மன் லஅப பின் நர்தஷீரி ஃபகஅன்னமா சபக யதஹு ஃபீ லஹ்மில் கின்சீரி வ தமிஹி. யார் இந்த அதாவது நர்தஷீர் தாயக்கட்டை விளையாடுகிறார்களோ அவர் தனது கையை பன்றியின் இரத்தத்திலும் இறைச்சியிலும் தோய்த்துக் கொண்டதற்கு சமம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இப்படி ஒரு கண்டிப்பு வரக்கூடிய செய்தி, இது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி. எனவே சதுரங்கமும் இதுல அடங்கும், எல்லா விதமான என்னது இந்த காய் விளையாட்டுக்கள் எல்லா விதமான விஷயங்களும் இதுல என்ன செய்யும் அடங்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை இதுல குறித்திருந்தாலும் எல்லாமே இதுல என்ன செய்யும் அடங்கும். எல்லாமே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஆனால் ரமலானுடைய காலத்துல இதை அதாவது மொபைல்ல யூஸ் பண்ணாலும் சரி, நம்மளாக விளையாடினாலும் சரி, பெரியவர்கள் இந்த மாதிரியான மோசமான நிலைகளை விட்டு என்ன செய்யணும், தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ரமலானை, நோன்பை, உங்களது அமல்களை, உங்களது வணக்க வழிபாடுகளை அதை என்ன செய்யும், பாதிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயங்களை கொஞ்சம் நாம் கவனத்திலே கொண்டு ரமலானிலே இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்திலே கொண்டு ரமலானில் வணக்க வழிபாடுகள் சிறந்த முறையில் செய்து நாம் வெளியே வரக்கூடியவர்களாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளும் இஅ்திகாஃப் இருந்த மாதிரி வெளியே வரக்கூடிய மக்களாக நாம் என்ன செய்வோம், மாற வேண்டும். ரமலானில கடைசியாக ஒரு பகுதி, ரமலானிலே இஅ்திகாஃப் என்று பத்து நாள் போய் இந்த எல்லா சோசியல் மீடியா கூட நீங்க பள்ளிக்குள்ள போனீங்கன்னு வைங்க, நீங்க வெளியே இருக்கிறது சமம், உள்ள இருக்கிறது என்னது சமம். என்ன காரணம்? அத்தனை விதமான சிந்தனை சிதறல்கள் உங்களுக்கு என்ன செய்யும், அங்க இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற திசை திருப்பள்ளி எங்களை காப்பாற்றி விட்டால் நம்ம இபாதத்தில் அழகா என்ன செய்யலாம், ஈடுபட முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் அந்த வாழ்க்கையை தந்து அதற்கு தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.